விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் வீட்டிலிருந்து உணவை பெற்றுக்கொள்ள அனுமதிக்குமாறு சிறைச்சாலை அதிகாரிகளிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. நேற்றைக்கு முன்தினம் மகசின் சிறைச்சாலைக்கு அவர் அழைத்து வரப்பட்ட பின்பே இந்த ஒரு கோரிக்கையை அவர் வைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் சிறைச்சாலை வைத்தியர்களால் அவருடைய உடல்நிலை சம்பந்தமாக பரிசீலனை செய்து பார்த்த பொழுது மிகவும் ஆரோக்கியமான முறையில் அவர் இருப்பதாகவும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதற்கமைய சிறைச்சாலையின் எண் பிரிவில் கிட்டத்தட்ட 14 சிறை கைதிகளுடன் அவரை தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச அவர்களையும் மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் அவரும் M2 பிரிவில் 10 சிறை கைதிகளோட தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்னும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அதே சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்து சொன்னாங்க, அத்துரலிய ரத்தன தேரரையும் அதே சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அவரையும் கிட்டத்தட்ட 50 கைதிகளுடன் அவரையும் அதே சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை நம்மளோட பிரிவில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinga அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக ஒரு சிறப்பு உரையை ஆற்ற இருப்பதாக சொல்லியிருந்தோம். அந்த ஒரு உரை எதிர்வரும் 6ஆம் திகதி நிகழ்த்த இருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்வரும் 6ஆம் திகதி ஐக்கிய தேசிய கட்சி மாநாடு இடம்பெற இருக்கின்றது. இந்த ஒரு மாநாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinga அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு சிறப்பு உரையை ஆற்ற இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் அவருடைய உரை என்னென்ன விடயங்களை பற்றி அவர் பேச இருக்கிறார் விஷயத்தை 6ஆம் தேதி பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி gottabaya rajapaksa மற்றும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்கா இரண்டு தனித்தனி முறைப்பாடுகளுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. காலி முகத்திடலில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியமை, அது மட்டுமில்லாமல் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவருடைய வாக்கு மூலம் அடிப்படையில் இந்த ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இருப்பினும் அவர்கள் எப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு போக வேண்டும் என்ற திகதியை சரியான முறையில் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுகின்றது. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஏமன் பகுதியின் பிரதமர் அகமது அல் ரஹாவி கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர் மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு சில அமைச்சர்களும் அவருடன் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. நேற்றைய தினம் இந்த ஒரு வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க விரும்பினால் இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.